ஹலிமலதா, நல்ல வேலைங்க, உங்கள் வீட்லையாவது இன்வெர்ட்டரில் சார்ஜ் இருக்குதுங்க. அங்கே வைதா மாமி வீட்டில் சார்ஜே இல்லைங்க.
ஆமாம், அங்கே அவ என்னென்னா அபிபா மச்சி மேலே போட்டிப்போ, வைதா மாமி கீழே ஃபேனை போட்டிப்போ, அவன் மாவன் ஒரு பக்கம் ஃபேனை போட்டிப்பான். அப்புறம் எங்கேருந்து சார்ஜர் இன்வெர்டர் நிற்கும்? இவனே கரண்டை விட்டு விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறானோ, அப்போ இன்வெர்டர் சார்ஜும் ஆகாது.
அதுவும் சரிதான். பத்திலா மூசா மச்சான் ரொம்ப பாவம்ல.
ம் ம்
அலிமலதா, என்ன ஃபேனு கூட போடாமல் ஃபோனே பார்த்துட்டு இருக்கிறியோ?
மேலே அம்மாவுக்கு ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. நானும் கீழே ஃபேனை போட்டால் எப்போ என் கரண்ட் வரும்னு தெரியாது. மொத்தமாக இன்வெர்டர் போயிடக்கூடாதுல்ல, அதுதான் ஃபேன் போடாமல் வைக்கிறேன். கூல் டைமாக தானே இது, அதை அப்படி இருந்துக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம்.
சரி வாங்கல, வெளியில் போட்டாவது செஞ்சு விடுவோம்.
ஏய், நாமளே போட்டில் போகிற நிலமையில தான் இருக்கிறோம், உனக்கு போட்டு செஞ்சு விடணுமா?
அட வாங்கலாங்க.
நம்ம ஒருத்தங்களை வேணாம் வேணான்னு சொல்லி எவ்வளோதான் பிளாக் பண்ணாலும் நம்மளே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் மேரா?
என்ன அர்த்தம்னா நீங்கள் இல்லாமல் அவளுக்கு இருக்க முடியலன்னு அர்த்தம், தேடுறோன்னு அர்த்தம்.
ஆஹா, அப்படிதான் அர்த்தமோ?
யாரோ அப்படி பண்ணுறாங்களோ, யார் அது?
எல்லாம் நல்லா தெரிஞ்சவ தான்.
எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டா போல. மூசா மச்சான் நான் ரெண்டு பேரும் சண்டை பிடிப்பேன், அப்புறம் கொஞ்சிப்பியோ. எனக்கு யாருன்னு தெரியுமே.
சரி சரி வா போய் படுப்போம், நேரமாகுது, டைம் ஆயிட்டு.
என்னை துரத்தி விடுறதுலயே இருங்க.
அடியா துணி எடுக்க போலையா?
ஆசைதான், வேணா உங்க கார்டு தாங்க, ஒரு ரவுண்டு பர்ச்சேஸ் போயிட்டு வந்துடுறேன்.
அட காட்டுப்பூச்சி, மழை பெய்யுதுடி, காய போட்ட துணி எடுக்க போலையான்னு கேட்டேன்.
ம், அதுவா, அதை எடுக்கணும். நீங்க என்னன்னு கூப்பிட்டியா என்ன?
இல்ல மழை டைம் பத்தியா பட்டாம்பூச்சின்னு கூப்பிட்டேன்.
ஆ, அதானே பார்த்தேன்.
அப்படி பார்த்துட்டே இருக்காத, சீக்கிரம் போய் எடு. என் துணியில கிடக்குது அவ்வளோ. எல்லாம் பக்கத்து வீட்டுல போய் உளுந்துற போகுது, அவ எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிட போறோம்.
ஆ கிடக்கிறது நாலு ஓட்டை ஜெட்டி ரெண்டு இட்ட பனியனு. இதை எவன் தூக்கி யூஸ் பண்ண போகிறான்? அடுப்பு துணியாக தான் யூஸ் பண்ணுவோம்.
அது என்ன சொன்னா?
நீல மாமா இங்கே பேசிக்கிட்டு இருந்தேன்.
அரிசி சனக்காடு புனக்காடா கிடக்குதுமா, ஏன் தான் இப்படி வச்சுக்கிறான்லோ தெரியல. வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நாரி தூரி போயிருவோம் போல.
அதாங்க வந்தாரை நீந்த வைக்கும் Kayalpattinam.
அடி வந்தாரே வாழ வைக்கும் Kayalpattinam தானடி சொல்லுவோம், இது என்னடி புதுசா?
அது பழமொழி, இது புதுமொழி. வந்தாரை நீந்த வைக்கும் Kayalpattinam. நீந்துக்கிட்டலாங்க போகிறோம்.
வந்தார மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவளையும் நீந்த தான் வைக்குது போ. இந்த இதில் மிதந்து கிடந்து போகிறதுக்குள்ளே காலெலாம் சேர்த்து பண்ணாவே மீன் கீன்லாம் கடிச்சு தள்ளுது போ.
ரெண்டு மீன் பிடிச்சிட்டு போய் அப்படியே பொரிச்சு தின்றுவோமாங்க.
சீம்மா போ, குடலை பட்டுது நாத்த முடிச்சவளே. சேரு சாதியும் தின்றுட்டு வரும், எவ அதை போய் திம்பா.
நான் சும்மா தமாசுக்கு தான் சொன்னேன். அங்கே பாருங்க, ஒரு ஜீவன் அள்ளி வலைய போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்குது.
அடியா எங்கடா பாப்போம்.
வாங்க வாங்க, அங்கே போய் பார்ப்போம்.
அடே அப்படியே கட்டி வச்சிட்டே நீ. சரி சரி, ஆமாம் நாங்களே சீக்கிரம் பிடிச்சி கட்டி வச்சிருவோம்.
மா வெளியில மழை பெய்யுதுமா.
ஒளிவான் இம்சை தாங்க முடியல. அடே என்ன இப்போ உனக்கு பஜ்ஜி சுடணுமோ அதுக்கு தானே?
ஆமாம்மா, சூட திங்கணும் போல இருக்குது, சுட்டு தரேன்.
சுட தானே? அந்த கொசுக்கு புகை காட்டுறப்ப அடுப்பு கறி கிடந்துச்சு, அதை எடுத்து தின்னு போ.
எப்படி பாயிண்ட போட்டு மடக்குறாங்க. அம்மா வாட்ச கேட்டோம்மா, சூட பஜ்ஜி சுட்டு கேட்டோம்.
வாச்சா கூச்சா எவளுக்கும் கிடையாது. ஆளை பாருங்க, ஆளை வயசான காலத்தில் கொலஸ்ட்ரால் ஏற்றி வச்சுக்கிட்டு பஜ்ஜி சொஜ்ஜி அப்புறம் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது நம்ம உயிரை எடுக்குது. எவளுக்கும் கிடையாது, கிளவிக்கும் கிடையாது, குமரனும் கிடையாது. வேலையை பாருங்க, உள்ள வேலையை சேர்த்துக்குள்ளேயே இங்கே குறுக்கு ஓடிக்குது. பஜ்ஜி வேணும் கொஜ்ஜி வேணும் போடா.
ஆ வெளியே வந்து போய் வாங்கிட்டு வந்துருவேன். காரு பைக்குன்னு கேட்டா அதுவும் தான் ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறேன். அந்த மழை நேரத்துல போறதுக்கு ஒரு படம் வாங்கி வைக்கலாம்ல, சொன்னா கேட்கவா செய்யறேன். படம் வாங்கி போட்டா அவன் நான் அதுலயே நீந்திக்கிட்டு போயிட்டு வந்துருவேன். பஜ்ஜி கடைக்கு பஜ்ஜி வாங்கிட்டு வந்துருவேன். படம் போன வருஷமே வந்த மழைக்கு படம் வாங்கி போட்டிக்கணும். போமா.
அடி எது அந்த செருப்பு எடு, பழைய சவரி செருப்பு என்கிட்ட ஒன்று கடந்துச்சு, அதை வச்சு நாலு அட்டி போட்டாதான் இவ்வளோ சரிப்படுவான். பாலா போவான், நான் ஏன் எஞ்சிறான்.
ஆஹா அம்மா டென்ஷன் ஆயிட்டா, சத்தம் காட்டாம ஓடிடுவோம். இவன் வேற கிராஸ் ஓப்பர் மாதிரி இங்கேயே உட்காந்துக்கிட்டு டிவியையும் போட்டு வச்சுட்டு ஃபோனையும் பார்த்துக்கிட்டு ஒன்று அதை பார்க்கணும் இல்லை இதை பார்க்கணும். டிவிலையாவது உருப்படியா என்னத்தையாவது பார்க்குறான்னு பார்த்தா அதுலேயும் எந்த பலாயும் இங்கிலீஷ் படமும் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பிக் பாஸ் பார்த்தோமா ஜாலியாக என்னமான்னு பார்க்க விட மாட்டேங்கிறானே.
என்ன அலி ஜாலியாக இருக்கிற போல?
எங்க ஜாலியாக வைக்க விட்ற, உன்னை இங்கேருந்து கிளப்பி விட்றேன் பாரு. மச்சான் உங்களை பற்றி தான் உள்ள பேச்சா கிடக்குது.
என்ன பத்தி பேச்சா? என்ன பேச்சு?
ஏதோ கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. உங்களுக்கு தான் அநேகமா பொண்ணு பார்த்து கட்டி வைக்க போறோம்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்றா? எனக்கா?
ஆமா மச்சான் உங்களுக்கு தான். அப்புறம் என்ன, சீக்கிரமா கல்யாணத்துக்கு ட்ரீட் வச்சு விடுங்க எனக்கு.
இப்படியே போனா சரி வராது, நம்மளே மாமிட்ட போய் சொல்லிட வேண்டியதான். மாமி மாமி
ஆ என்னம்மா எம்டிஎஸ்?
மாமி, அம்மா சொன்னால யார் சொன்னான்னு தெரியல, நீங்க எனக்கு பொண்ணு பார்த்துலாம் கட்டி வைக்க வேணாம், நானே பார்த்துப்பேன். அம்மா கேட்டாலும் அம்மாட்டையும் சொல்லிருங்க சரியா? ஹார்ட் படபடன்னு அடிக்கிறது காதுக்கே கேட்குது, ஓடிடுவோம் அப்படியே.
ம்
என்னதுங்க கட்டி வைக்கிறது என்னமோ சொல்லிட்டு போறான்.
நாள் இல்லாஹி நீங்கெல்லாம் கட்டி வைக்க வேணாம், நானே பொண்ணு பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு போறான்டி தெனாவட்டா.
யாருங்க உங்க மவனா?
வாயில மண்ணள்ளி போடு. ஏமா அவனா? டேய் அவன் பன்னெண்டாம் கிளாஸ் தாண்டி படிக்கிறான், சின்ன பையன்டி, அவன் சொல்லிடுவானோ? வாயை உடச்சிட மாட்டேன். இது என் மச்சி மவன்டி, அழகா சொல்லிட்டு போறான்டி.
அட அவனா உங்க மச்சிமாவன் நெட்டையன் இம்தியாசு, அவன் இன்னுமா அதை சொல்லாம இருக்கிறான், இப்பதான் சொல்லிட்டு போறானோ? எப்பவுமே சொல்லிப்பான்னு நினைச்சேன்.
ஆ அடி அதுக்குத்தானோ. அடி நான் இவனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறதே என் முழு நேரம் வேலை மாதிரி நினச்சிக்கிட்டான். நான் பின்னாடி கோழி ஆடுலாம் நினையுது, மழையில் நினையாம ஓரமாக கட்டி வைக்கணும்னு உன்ட்ட பேசிட்டு இருந்தேன் தானே, அது என்னமோ தப்பா காதுல விழுந்துட்டு போலேக்குது. அதுக்கு தாண்டி இவன் என்ன நீங்களா பார்க்க வேணாம், நானே பார்த்து கட்டிப்பேன்னு சொல்லிட்டு போறான்டியே.
அட அவன் கரெக்டாக தானே சொல்லிட்டு போய்க்கிறான். சரி நீங்க வாங்க, இங்க Kayalpattinam வெள்ளத்தில் மீன் பிடி வியாபாரம் அமோகமா போயிட்டு சீக்கிரம் வந்து பாருங்க. ஜேத்துன் என்ன மீன்லாம் மாட்டுது போல விதவிதமா.
ஆஹா மட்டையில் வந்துட்டாளே, ஐயோ வியாபாரத்தை கெடுத்துருவாளே.
இல்ல அதுவா?
என்னடி அதுவான்னு நாலு முளத்துக்கு இழுக்கிறா? மீன்லாம் செம்மையா மாட்டிக்குது போலயே.
சீ, சும்மா தான் தூண்டில் போட்டுக்கிறேன். இந்த மீன்லாம் மார்க்கெட்ல வாங்கின மீன் விற்கிறதுக்கு வச்சுக்கிறேன் பத்தியா? அது வேணா வாங்க, நல்ல மீனாகுது. அதே எந்த ஒரு மாதிரியான கிளத்தி மீன் இதெல்லாம் நம்ம வாங்கி திங்கவே மாட்ட முடியும். இதெல்லாம் எங்கேருந்து வாங்கினா?
ஆமா, இதெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில தானே கிடக்கும். இதெல்லாம் எங்கே இருந்துச்சு உனக்கு?
இல்ல, ஒரு அண்ணன் கொம்பத்தரைக்கு போறவெல்லாம் அவளுக்கு விற்கவே இல்லைன்னு சொன்னால பாவமா இருந்துச்சு. சரி தாங்க அண்ணன், நான் உங்களுக்கு வித்து தாரேன்னு வாங்கினம்மா. அதான், வேற ஒண்ணும் இல்லை.
யாரு நீ? பாவப்பட்டா. நம்பிட்டோம் நம்பிட்டோம். சாதான்.
அடி கொடகிட பிடிச்சிட்டு உட்கார மாட்டியாடியே, மழையில நினைஞ்சா தர்மம் பிடிச்சிடாம. அதுக்கு தான் மரத்தடியில தான் உட்காந்துக்கிறேன். மழையில ஒன்றும் படலாம் இல்ல லாத்தா.
நீங்க சொல்லணுமாக்கும், அவ ஒரே வித்துருவா, அவளுக்கு தெரியாதா?
லோத்தா அப்போ உங்க கொடையை கொஞ்சம் தந்துட்டு போறீங்களா? மீன்லாம் நினைய வேற செய்யுது, அதனால நான் போற போறப்ப வீட்டுல தந்துட்டு போயிடுறேன். அடே அது ஏன் கடை இல்லையே, ஃபைரோஸ்ட கடை இல்லை, வைரஸ் கொடுக்குறியா?
ஆ, இங்கே போயிட்டு இங்கே வாங்க, வேறு வேலை இல்லை. ஆளை பாருங்க ஆளை. நீங்கள் கொடுத்தாலும் கொடுப்பியா, அவ்வளோ இழிச்சவாய் நான் இல்லை. ஆ இல்லை, எங்கள் அம்மா கொடை களவு போனால் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா, அதனால நான் தரமாட்டேன்.
பெரிய கடை, ஊர்ல இல்லாத கடை. இவ்வளோ வேற இங்கே நின்றுக்கிட்டு வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாள்ல. மீனும் பிடிக்க வழியில, மீனும் விற்க வழியில, ரெண்டு கிட்டா நிலைமையில மாட்டிக்கிட்டு அப்படியே பசிரிச்சுக்கிட்டே இருக்கிற வேண்டியதாகுதே. மூஞ்ச கூட மாற்ற முடியலையே. லொத்த நீங்க போலையா வீட்டுக்கு? போவோம், மலையில எவ்வளோ நேரம் நின்றுட்டே போய் கால் கடுக்க. மீன் வேணா மீன் கூட வாங்கிட்டு போங்க. வாண்டி இந்த மீன்லாம் நமக்கு ஒப்பேறாது. ஆ அது வரைய போமா?
இல்லைங்களாத்தா, நீங்கள் கூட கேட்டீங்களே பிளட் குரூப் பற்றி சொல்லணுன்ட்டு. பி பாசிட்டிவ் பற்றி சொல்லட்டா? அதுக்கு தான் நிறைய ஓட்டு வந்துருந்துச்சு. இப்போ அபிக்குட்டி வேற வந்துடும், கரெக்டாக இருக்கும் சொல்லி முடிக்கும்.
சரி சொல்லு கேட்போம்.
பி பாசிட்டிவ் ஆள்கள் தானே, அவள்கிட்ட இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னான்னு வைங்களேன், டக்குன்னுலாம் நம்ப மாட்டோம். அந்த விஷயத்தை அவளே இறங்கி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டோம். ஒரு விஷயத்த சொன்ன உடனே நம்ப மாட்டோம். அப்படியே நம்பினாலும் அடுத்தது அது என்ன என்ன நம்ம அதை விட அதிகமாக தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும்னு இறங்கி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி அவளுக்கு வலது பக்கம் மூளை வேகமாக வேலை செய்யும். அந்த அந்த ஆட்கள் கிட்ட பொதுவாகவே நீங்கள் நல்லவளாக இருந்தால் நல்லவளுக்கு நல்லவோ, கெட்டவளுக்கு கெட்டவோன்ன மாதிரி. நீங்கள் நல்லவளாக இருந்தால் குட் புக்ஸில் இருந்தால் நல்லது செய்வோம் உங்களுக்கு. இதே நீங்கள் அவளுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கோவப்படுத்திட்டியோ இல்லை அசிங்கப்படுத்திட்டியோ அப்படின்னா வெறி கொண்டு கோவமாயிருவோம். அந்த மாதிரியான ஆட்கள். இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், அவகிட்ட ஒரு தனித்துவமான குணம் இருக்கும். அவ அதாவது மற்ற எல்லாத்தையும் விடவும் இவகிட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கேரக்டரு அப்படின்னு நம்ம பார்க்குற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆட்களாக இப்போ. அது மாதிரி அவளுக்குன்னு தனியாக ஒரு அடையாளம் இருக்கும். நான் அப்படின்னு அவளை பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவ இதுக்கு இந்த விஷயத்தில் ரொம்ப தனித்துவமாக தெரிகிறாளே அப்படின்ட்டு.
அது மாதிரி வேறு எந்த விஷயத்துலையும் ஈஸியாக அட்ராக்ட் ஆக மாட்டோம். இந்த விஷயத்தை கண்டா இந்த விஷயத்தில் அடிக்ட் ஆகுறது, அட்ராக்ட் ஆகுறது அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் உள்ள ஆட்கள். அது மாதிரி ஒரு ரூல்ஸ் ஃபோ ஃபாலோ பண்ணணும், இதுதான் நம்ம பாரம்பரியம் பழக்கம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னியோன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி நீ ஒரு ரூல்ஸ் சொல்கிறியா, எனக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது பார் அப்படின்ட்டு போய் டீ போ. மைண்ட் செட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காகிக்கும். அது மாதிரி எதையுமே பாசிட்டிவான கண்ணோட்டத்தில் தான் பார்ப்போம். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு சொன்னால் கூட ரொம்ப க்ரியேட்டிவாக இதை எப்படி வித்தியாசமாக பண்ணலாம், இதை எப்படி வித்தியாசமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற ஆட்களா இப்போது ஃப்ளெக்சிபிளாக போயிடுவோம். ஓ, இந்த சுச்சுவேஷனில் இப்படி தான் போகணுமா, சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். ஆனால் கோவம் ரொம்ப வரும். அவளோட நர்வை டச் பண்ணியும் கோவம் பயங்கரமாக வரும் அந்த ஆட்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் பயங்கரமாக கோவமாக மூர்க்கத்தனமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னா அது சீக்கிரமாக மறந்துடுவோம். அது சீக்கிரமாக கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டோம். இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படின்னு கூட ஞாபகம் வராமல் ஈஸியாக மூவ் ஆன் ஆகி போயிட்டே இருப்போம். அது மாதிரி உயிரை கொடுத்து ரொம்ப பாசமாக பழகுவோம். நீங்கள் ஏதாச்சும் அவளுக்கு மாறுதல் செஞ்சு அவன் மனசில் நெகட்டிவாக இடம் பிடிச்சிட்டியோன்னா அவங்கள ஈஸியாக தூக்கி அதே எவ்வளோ ஸ்பீடுக்கு பாசமாக அன்பாக ரொம்ப உயிராக இருந்தாலும் அதே ஸ்பீடுக்கு தூக்கி போட்டு போயிடுவோம். ஓ, நீ என்னை இப்படி கேவலப்படுத்திட்டியாண்டு. ஏன்னா ரொம்ப அவளுக்கு தன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு, நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய ஆட்களாக இப்போ முன்னேறி போய்கிட்டே இப்போ நம்மளாம் அவளை தடுக்கவே முடியாது. அடுத்தடுத்த விஷயம் அடுத்த விஷயம் அடுத்த விஷயம்னு லைஃப்பில் அடுத்தடுத்த பாதையை தேர்ந்தெடுத்து முன்னேறி போயிட்டே இப்போ இவ இதுக்கப்புறம் இதான் செய்ய போகிறோன்னு எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணிட்டு இருந்தால் அதுக்கு நேர் மாத்தமாக வேறு விஷயம் செஞ்சுருப்போம். அவளை நம்மளால் ஒரு கணிப்புக்குள்ளே கொண்டு வரவே முடியாது. அந்த மாதிரியான ஆட்கள் ரொம்ப எந்த விஷயத்தையும் ரொம்ப ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் இறங்கி செய்ய புதுமையாக செய்யக்கூடிய ஆட்கள்.
சரி, நெகட்டிவ் என்னது? பாசிட்டிவ் மட்டும் சொல்லிட்டீங்கிற.
அதான் நெகட்டிவ் சொன்னேனே, ரொம்ப கோவப்படுவோம். அதே மாதிரி அவ அவ விஷயம் காரியம் முடியணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்போம். அது ப்ளஸ் அண்ட் மைனஸ் அதுலேயே இருக்குது. அவ விஷயத்தை தான் எல்லாரும் செல்ஃபிஷாக தான் இருப்போம், இவளும் அந்த மாதிரி இருப்போம். அது மாதிரி இது எல்லாம் சேர்ந்து செய்வோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னா அந்த இந்த இதுதான் பாரம்பரியம், இதுதான் ட்ரெடிஷன்னா அதெல்லாம் கிடையாது. இது இப்படிலாம் இல்லை, இது தப்பு, இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு வழியை வச்சு ஃபாலோ பண்ணுவோம். இதுதான் மைனஸ்.
ஆஹா, நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அந்த பி பாசிட்டிவ்.
அப்படியா? யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ, வேற யாரு? நீ தான்.
சரி சரி, ரைட், ஓகே. உங்களை பற்றி போன வீடியோவில் அவளை பற்றி முந்தின வீடியோவில் எல்லாம் சொல்லியாச்சுல. இன்னும் என்ன பேலன்ஸ் இருக்குது, யாருக்கு தெரிஞ்சுக்கணும் அவளாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை பற்றியும் சொல்லிடுவோம் பிளட் குரூப்பை பற்றி. மிச்சம் பார்க்காத ஆட்கள்லாம் உங்க மற்ற மற்ற வீடியோஸில் போய் பாருங்க. உங்க உங்கள் பிளட் குரூப் எப்படி, நீங்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீ அந்த விஷயம் சொன்னோன்னே எனக்கு புரிஞ்சிட்டு, ஒரு பாரம்பரியம் ஒரு இது அப்படி இப்படி பழக்கம், இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே புரிஞ்சு போச்சு உன் ஸ்டைலு. தடை அதை உடை.
பாரா சீலத் மலத்தா பஞ்சு டைலாகா அடிக்கிறீங்களங்கோ.
அதுவா வரதுடி. அடி இவ வருவாவா மாட்டா வாடி அபியாத்து, நேரம் காணாதா. மீன் வாங்குறீங்களா? மீனு மீன் வச்சுக்கிறேன் லாத்தா, எல்லாரும் மீன் வாங்க வாங்க. மீனானங்க வச்சு தின்னுங்க, ஜோராய்க்கும் மலைக்கு நாக்குக்கு ருசியாய்க்கும். அடுத்த நாள் வச்சு தின்னா இன்னும் ஜோராய்க்கும், கெட்டும் போவாது. அழகா மண்சட்டியில ஜோராக்கி திங்கலாம். ஆத்து மீன் லாத்தா, ஆத்து மீன், வாங்க வாங்க.
ஆத்து மீன் இல்லடா இது, நாத்த மீனு. உங்க சோத்தை இன்னும் ருசியாக்க எங்க ஆத்து மீனை சாப்பிடுங்க. சேத்த திண்ட நாத்த மீனை திண்டா வைத்தால போவோம், பாத்துக்கங்கோ. ஏன் நீங்க நின்று வியாபாரத்தை கெடுத்துட்டீங்களா? உனக்கு என்ன தேவை? நான் எந்த மீனையும் விற்பேன், உனக்கு என்ன? ஏண்டி இந்த கலங்கின தண்ணியில மீனை பிடிச்சி விற்கிறியே, அவ்வளோ பேருக்கு வயிறு கலங்கி நாசமா போறதுக்காடி மனசார. அதெல்லாம் உண்டாவாது, நல்ல ருசியான மீன். அடி ஜெயித்தோன்னு மீன் என்ன விலைடியே? லோத்தா வாங்குங்க ஒத்தர சலாத்தா. நான் எல்லாத்துக்கும் ஆறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இந்த மீன் உங்களுக்கு பாதி போட்டு முந்நூறு ரூபாய்க்கு தரேங்க.
வேணாம் போயிடு.
ஃப்ரெஷ் மீனா நல்லா இருக்குமாடி? மீன் முள் இல்லாம இருக்குமா? லாத்தா முள்ளே அது ரொம்ப ஜோரா இருக்கும். ஃப்ரெஷ் மீன் இப்பதான் பிடிச்சேன். தவளை தன் வாயால் கெடும். இப்பதான் பிடிச்சியா? அடி சீ, இந்த சாதியில பிடிச்ச மீனா? அம்மா போ, அப்படி பார்த்தா என் கூட தோட்டத்திலேயே அவ்வளவு மீன் வந்து கிடக்குது. ஆத்த முடிச்ச மாட்டா போடி. என் வியாபாரத்தை கெடுத்துட்டீலாடி மட்டேலோ. அடியா நீங்களும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களாடி? அம்மா அடி, நல்ல வேளை நான் வாங்கி போனேன்.
நான் இங்கே கடந்து கத்த தானடி செஞ்சேன். நீ இப்போ அப்படியே வந்துட்டு எங்களை பார்க்காம அப்படியே அந்த பக்கமாக மீனை வாங்கிட்டு ஓடிடலான்னு பார்த்தா
என்ன வியாபாரம் ஓட்டை போட்டு வச்சுக்கிறியோ? எல்லா வீடியோ கத்தி கதறியாச்சு. இந்த மாதிரி வடிகால வைங்க, ஒழுங்கா ரோட்டை கடலை நோக்கி போகிற மாதிரி ரோட்டை போடுங்கோண்டு. இன்னும் என்ன ரோட்டை போட்டு வச்சுக்கிறீங்களோ தெரியல. தண்ணியாக மிதந்து தொலையுது ஊர் ஃபுல்லாக. எல்லாத்துக்கும் முட்டுக்கால் வரைக்கும் குறைந்து இல்லாமல் தண்ணி. வீட்டு ஃபவுண்டேஷன் எல்லாம் அரிச்சிட்டு போயிரும் போலைக்குது. என்ன இப்படி போட்டு போட்டு ஒழுங்கா ரோட்டை போட மாட்டீங்களா? கடல் விற்கிற ஊரில் கடலை நோக்கி தண்ணி ஓடையிலன்னா அப்புறம் என்னத்துக்கு? ஒழுங்கா அதுக்கு தக்க வடிகால் போட்டு ஒழுங்கா போடணும். சும்மா மற்ற பேசலாம் ஒழுங்கா பேச வரதானே செய்தி. இதை பண்ணி பண்ணி விட மாட்டீங்களா?
என்னெல்லாம் போன வீடியோவில் கட் பண்ணி தூக்கி வீச சொன்னியோ டைலாகு, இப்போ நீங்கள் மட்டும் பேசுறியோ?
ஐயா அதெல்லாம் அப்படிதான் ஃப்ளோவில் வரும். பார்த்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் லைக்கை போட்டு பாருங்க. அது மாதிரி உங்கள் ஊரில் மழை பெஞ்சாலும் இதே மாதிரி தண்ணி கிட்டுமா, இதே கதை தானாங்கிறதையும் சொல்லுங்க. யார் யார் எந்த தெருவுலேருந்து பார்க்குறீங்க, உங்கள் தெருவுல எல்லாம் தண்ணி முட்டளவு கீக்குதா இடுப்பளவு கீக்குதான்னு கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கும் தெரியும். தனிப்பட்ட முறையில் எதையும் வந்து சொல்லாமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சரியா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.